ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் சாண்ட்ரா அண்ட் திவ்யாவுடைய ஒரிஜினல் முகம் க்ளீனாக வந்து எக்ஸ்போஸ் ஆகுது அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ இவங்க வந்து சோ கால் that elite அப்படின்ற அந்த கும்பல் அப்படிங்கிறத. ஸோ இவங்க வந்து இன்னைக்கு பார்வதி அண்ட் திவாகர் இவங்க தான் மொதல் வந்து அட்டாக் பண்ணுறாங்க. வேறு எவனுமே வந்து தெரியல போல. சரி, எல்லாத்தையும் அடிச்சிருந்தா கூட நம்ம ஃபயர் விட்டுருப்போம் கனி கேங் எல்லாத்தையுமே. பட் இவங்க ஃபோக்கஸ் வந்து இவங்க ரெண்டு பேர் தான். ஓகேவா? ஸோ உள்ளே வந்து பிக் பாஸும் வந்து கொளுத்தி போடுற மாதிரி இவங்களுக்கு எப்பயும் மாமா வேலை பார்ப்பாங்கல்ல, விஜய் டிவிங்கிற வரைக்கும் விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டை உள்ளே கொண்டு வருவாங்க. அப்படி பார்க்குற பிரஜன் சாண்ட்ராலாம் வந்து அவங்களோட குடும்பம். ஸோ அவங்களுக்கு முதல் பாசை கொடுத்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ஒரு SECRET TASK வந்து நம்ம சாண்ட்ராக்கு வந்து கொடுக்குறாங்க. அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்டெல்லாம் வந்து காரி துப்பி அவங்க மூஞ்சில் தும்பி சாப்பாட்டில் வந்து இது போயிருக்கு, அதாவது முடி போயிருச்சுன்ற மாதிரி கிளப்பி விட்டு எதையும் கேட்காம பிக் பாஸையும் மதிக்காமல் ஒரு ஆட்டத்தை போட்டாங்கன்னு வைங்களேன். கேட்டால் சீக்ரெட் டாஸ்க்னா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து பண்ணுறாங்க. சரி, அதை கூட நம்ம டாஸ்க்குன்னு சொல்லி விட்டுறலாம். சரியா? டாஸ்கில் இப்போ இருக்கிற வரைக்கும் நீங்கள் அதை விளையாண்டுட்டீங்க, முடிச்சிட்டீங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அது அன்ஃபேராக தான் இருந்தது. ஏன்னா கெஸ்ட்டை வந்து அவங்க ப்ராப்பராக வந்து ஹேண்டில் பண்ணலை, அவங்க வந்து ஒரு ஸ்டாஃபாகவே நடந்துக்கல. அவங்க டாஸ்க்காக வெளியே போகிறப்ப எவ்வளோ வேஸ் இருக்குது பண்ணுறதுக்கு, கண்டென்ட் பண்ணுறதுக்கு. பட் இந்த மாதிரி ஒரு சீப் கண்டென்ட் வந்து பண்ணியிருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி தோணுது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற திவ்யாவும் வந்து லைவ்ல இந்த மாதிரி பேசிக்கிட்டாங்க, அதாவது ரெண்டு பேரும் வந்து இந்த மாதிரி டாஸ்க் இருக்குன்றதை பேசிக்கிட்டாங்கன்றாங்க. பட் நான் அந்த கிளிப்பிங் நான் பார்க்கல. பட் நிறைய பேர் அதை வந்து கருத்து தெரிவிக்கிறீங்க அப்படி இருக்குன்ட்டு. அப்படி இருந்ததுன்னா கிளிப்பை வந்து எனக்கு அனுப்பி விடுங்க. சும்மா குறும்படம் வந்து வெளியாயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. பட் அதற்கான ஒரு ரீசனிங்கும் இல்லை, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஓகே, அது இருந்தால் நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவேன். பட் நான் கேட்ட வரைக்குமே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சாண்ட்ரா கிட்ட போயிட்டு விடு விடு விஜய் சேதுபதி பார்க்கலாம்னா அதெல்லாம் பார்த்துக்கலாம் அதெல்லாம் பார்த்துக்கலாம் தான் சொல்கிறாங்களே தவிர டாஸ்க்குங்கிற மாதிரி சொன்ன மாதிரி தெரியல. அப்படி யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தப்பு தான். ஏன்னா அவங்க டிஸ்கஸ் பண்ணல அந்த டாஸ்க் வந்து வேல்யூ இல்லாமல் போயிடும். மொதல் ஒரு பாயிண்ட். ஆனால் டிஸ்கஸ் பண்ண மாதிரி தான் நிறைய சொல்கிறாங்க. அதுக்கான கிளிப்பு நான் பார்க்கல. அப்புறம் அந்த கெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணது ப்ளஸ் ரொம்ப சீப்பான ஒரு ஆக்ட். ஓகே, ஸோ பார்வதிக்கும் உங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தீங்க. பார்வதி வந்து ரொம்ப கேவலமாக மார்க்கிங் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து தோல் உரிச்சு காட்டியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்வதி வந்து ஒரு குரூப்பிசம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது, ஒரு காரணம் இருந்தது. இது வந்து சீக்ரெட் டாஸ்க் அப்படின்ற ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பட் கண்டஸ்டன்ஸ் கூட விளையாடுறது ஓகே, பட் கெஸ்ட்டாக வந்திருக்க ஒருத்தவங்க கூட விளையாடுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் உறுதி செஞ்சுக்கிறாங்க. யார்? நம்ம சாண்ட்ராவும் பிரஜனும். நம்ம கரெக்டாக தானே போகிறோம், ரெண்டு பேரும் தூக்கிட்டோம், மூணாக தூக்கிட்டோம். சரியா? ஒன்று ஒரு கல்லில் மூணு மாங்கா. ஒன்று விக்ரம் போயிட்டான், இன்னொன்று அமித் வந்து ஜாயின் திருப்பி பண்ணிட்டார், போனால் கூட ஜாயின் பண்ணிட்டாரு. சரியா? விக்ரம் வெளியே சுத்தமாக போயிட்டார். அப்புறம் வந்து வியானா டீம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியாச்சு. வியானா மட்டும் இல்லை, கனியும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியாச்சு, திவாகரையும் ஸ்டாச்சுவாக மாற்றியாச்சு. ஸோ எல்லாமே எடுத்தாச்சு. ஓகே, வியானா கனியும் மாற்றி விட்டாச்சு, முடிஞ்சு போச்சு, வேறு லெவல். அப்போ இவங்களுக்கான அந்த செஃப் இதுவும் வந்து வாங்கியாச்சு திருப்பி. ஸோ நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் கிடச்சிருச்சு அப்படின்றது தான் உறுதி. இப்போது இவங்களுக்கு உள்ளே இருக்கவங்களுக்கு தெரில இன்னும். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வியானாவும் பார்வதியும் சேர்ந்து கெஸ்ட்டு கிட்ட போய் அவங்க வந்து கேன்வாஸ் பண்ணுறாங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கெஸ்ட்டுக்கிட்ட எது பண்ணாலும் பிக் பாஸ் வந்து எதாவது சொல்லியிருந்தாலும் எந்த லெவலுக்கு போனாலும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பேசிக் மரியாதையை கொடுக்கணும், சரியா? இவங்க வந்து அதே மாதிரி அவங்க போய் கெஸ்ட்டுக்கு பக்கத்தில் நம்ம பார்வதியும் வியானாவும் சபரியை பற்றி வத்தி வைக்கிறாங்க. ப்ளஸ் அவர்கிட்ட பேசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க, இந்த மாதிரி எப்படி பண்ணாங்க பார்த்தீங்களா அப்படி இப்படின்ட்டு. திவ்யா பற்றியும் வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி இவங்க வந்து ரொம்ப சீப்பாக நடந்துக்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ஓகே நீங்கள் வந்து அவங்களுக்கு செஃப்பை மட்டும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்வைஸ் பண்ணுறாங்க பிரியங்கா. பிரியங்கா வந்து சரி சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சரி நான் வரேன் அப்படின்ற மாதிரி முடிஞ்சுச்சு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த சாண்ட்ராவும் பிரஜன் மற்றும் இவங்க பேர் என்ன திவ்யா என்னமோ இவங்க என்னமோ கிழிச்ச மாதிரி நம்ம இன்னைக்கு பறக்கடிச்சிட்டோம் செதறடிச்சிட்டோம் எல்லாருடைய முகத்திரையும் கிழிச்சிட்டோன்ட்டு அவங்களுடைய முகத்திரையும் கிழிஞ்சிருச்சுங்கிறது தெரியாமல் போயிடுச்சு. எல்லாருடைய இதுவும் வந்துச்சு கொஞ்சம் கொஞ்சம், துஷாரோடது எல்லாம் வந்துச்சுன்னு வைங்களேன். பட் அவங்களுடைய முகத்திரையும் வந்து நல்லா கிழிஞ்சிருச்சு. திவ்யா வந்து பார்வதியோட கேடுகட்ட ஒரு ஜென்மங்கிறது தெரிஞ்சிருச்சு. சாண்ட்ரா ஒரு எலைட்டு புத்தி அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இப்போ ரீசெண்டாக அவன் பேசும்போது வியானா மார்க் பண்ணது, அதாவது வியானா வந்து கோவம் இருக்கிறப்போ ஒரு மாதிரி பேசுவா, இல்லாட்டி எங்க மீன் பேசிகிட்டு இருந்தாங்க, அது ஒன்று. இன்னொன்று கானா வினோத்தை வந்து மார்க் பண்ணது, பிரவீனை மூஞ்ச வந்து பார்த்துட்டு மூஞ்ச உன்னை பார்த்தா ரிசப்ஷன் மாஸ்டி மாறி இல்லை அப்படின்ற மாதிரி கேடுகட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணுறது. அப்புறம் ஒவ்வொருத்தரையும் திவாகரை கிட்ட போய் அவர் எதுவுமே பண்ணலனாலும் போய் நின்று மார்க் பண்ணி அவங்கள வந்து கீழே இறக்குறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். அதே மாதிரி விஜய் பார்வதியை குட்டிச்சாத்தான் அப்படின்ற மாதிரி இந்த கும்பல் வந்து பேசிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது எவ்வளோ கேவலம் பார்த்தீங்களா? Sandra and Prajin celebrity couple வந்து பார்த்தீங்கன்னா, செலிபிரிட்டி கப்புள் சொல்லக்கூடாது, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தற்கூரி கப்புள் அப்படின்னு சொல்லலாம் வேணா, சரியா? அதை தான் பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ பாரதி வியானா அங்கே பண்ணது தப்பு, கெஸ்ட் கிட்ட போய் சொல்லக்கூடாது. பட் பிரியங்கா என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம், ஓகேவா? இவங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சாண்ட்ரா அண்ட் கும்பல், திவ்யா கும்பல் பாடி ஷேமிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கேப்டனாக இருக்கக்கூடிய இந்த மூதேவியை எப்படி பேசிட்டு பாருங்க திவ்யா. அப்போ எவ்வளோ கேடு கட்டத்தனம், எவ்வளோ எச்சத்தனம், எவ்வளோ வன்மம் இருந்தால் அவங்களுக்கு வந்து இருந்திருக்கும், சரியா? இப்போ பிக் பாஸ் வந்து இந்த இதை வந்து எப்போ சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது தெரில, எல்லாரும் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டஸ்டன்ஸும் இன்னைக்கு டாஸ்க் முடிச்சிருவாங்க. நாளைக்கு வந்து பெஸ்ட் ஒஸ்ட் பார்க்கணும். இன்னைக்கு என்ன தெரிஞ்சு டாஸ்க் முடிஞ்சிடும், ஓகேவா? முடிஞ்சிருச்சுன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி ஷூட் வெள்ளிக்கிழமை, ஓகே. இவங்களுக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை அந்த ஸ்ட்ரீம் வந்துடும், அவங்களுக்கு வந்து லைவ் இருக்காது, அவ்வளோதான் வந்துடுவாங்க. ஸோ 2 நாள் நமக்கு லைவ் இருக்காது, சாட்டர்டே சண்டே அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ வெயிட் பண்ணுவோம். இன்றைக்கி ரிவீல் ஆயிரும் நினைக்கிறேன். வந்த பிறகு நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகே.